கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு 28:15 இப்படி சொல்லுகிறது, அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணம் என்பது முன்குறிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு எப்படி முன்குறிக்கப்பட்டதோ அதே போலதான் அவருடைய பாடு மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் பொழுது பலமுறை மக்களிடத்திலும் சீஷர்களிடத்திலும் அவர் சொல்லியிருக்கிறதையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை கல்லறையிலே வைத்து விட்டார்கள். இப்போ கல்லறையிலே வைக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை பாதுகாப்பதற்காக இப்போ அந்த தேசாதிபதி சில வேலைகளை அவன் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்போதான் அவன் சொல்லுகிறான், ஒருவேளை நம்ம தூங்கியாச்சுன்னா அந்த சீசர்கள் ராத்திரியோட ராத்திரியே அதை களவாண்டு கொண்டு போய் எங்கேயாவது தூர போட்டுட்டு அவர் உயிர் தெழுந்துட்டாருன்னு சொல்லிடுவானுவன். பாருங்க, அந்த நாட்களிலே உண்மைக்கு புறம்பான காரியங்களை செய்வதற்கு மக்கள் துணிந்து நின்றார்கள். 13ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், சீசர்கள் ராத்திரியில் வந்து அவனை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுங்கள். பொய் சாட்சி அங்க. இன்னைக்கு உண்மை என்று ஒன்று இருக்க, இன்னைக்கு அதை நிரூபணம் பண்ணுவதற்காக பொய்யான காரியங்களை சொல்லி பொய் சாட்சி சொல்லக்கூடிய மக்கள் பெருகியிருக்கிற உலகத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் அன்னைக்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாலும் அவங்க இப்படி தான் சொன்னாங்க. சீசர்களை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க, களவாண்டு போயிட்டாங்க. இந்த செய்தி தான் இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை நிறைய மக்கள் இன்னும் நம்பலை, நம்பாமலே இருக்கிறாங்க. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, இயேசு உயிர்த்தெழுந்தார். கல்லறையில் அவரை வைக்க முடியவில்லை. மூன்றாவது நாள் அவர் உயிர்த்தெழுந்த இயேசு. அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிக்கின்ற ஒரு வாய்ப்பை கிருபையாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இதை புரிந்து கொண்டு வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். இப்படி எடுத்துக்கட்டி பேசின காரியங்களில் நம்ம சிந்தை வைக்காமல் வேதம் சொல்லக்கூடிய காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, பொய்களை அல்ல உண்மைகளையே நம்புகிற மக்களாக எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.